வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. இது இந்த கோயில் பல சித்தர்களின் அருளாசியுடன் அருணகிரிநாதர் புகழ் பெற்ற தலம். பாலமுருகனாக காட்சியளிக்கும் முருகன் பலரது வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து பரிகா தீர்த்து திருமணம், குழந்தையின்மை, செல்வ பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் அவர் சகலதையும் உடைத்தெறிந்து அவர்களது பிரச்சனையை நிரந்தரமாக தீர்த்து வைக்கிறார். அண்டர்பதி குடியிருக்கும் அந்த பாடலை பாடினால், அந்த பதிகத்தை வாசித்தால வீடு வீடு செல்வம் சகலதும் கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா.
சார், பெரிய பாளையத்திலிருந்து எத்தனை வருஷமா வந்திருக்கிறார்?
திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ம் ஆ சரி.
பெரிய பாளையம்.
பெரியப்பாத்தம்மாவுக்கு பெரியப்பாத்தம்மா முருகரு எல்லாத்துக்கும் நான் வந்துக்கிறேன்.
ரைட்.
ஓம் சக்தி.
நாங்க வந்து சென்னை மதுரவாயிலேருந்து வரோம். சிறுவாபுரி முருகர் வந்து ரொம்ப விசேஷமானவர். நம்ம என்ன வேண்டிட்டு வந்தோம்னா நல்லா நிறைவேற்றுவாரு. ஆறு வாரம் தொடர்ந்து வந்தோம்னா அது நிறைவேறும்.
அதுக்காக தான் வந்திருக்கோம். நாங்க சென்னையில இருந்து வந்திருக்கோம்.
தெலுங்குல சொல்லுங்க.
తెలుగులో ఆ మేము వచ్చి చెన్నై నుంచి వస్తున్నాము. ఆరు వారాలు వస్తే విశేషం అని చెప్పి మురుగన్ గుడి సిరువాపురికి వస్తున్నాం. ఇప్పుడు సెకండ్ వీక్ వచ్చున్నాం. ఇప్పుడు
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
వెట్రివేలు మురుగన్కి ఆరో.
మేము మధురవాయిల నుంచి వచ్చాము. మురుగన్ యాక్చువల్లీ నా నక్షత్రం ప్రకారం మురుగన్కి రావాలి, మురుగన్ కోయిల్కి రావాలి. చాలా రోజులుగా అనుకున్నాం కానీ రాలేకపోయాము. సో ఈ గుడికి ఇవాళ రా వచ్చే అదృష్టం మాకు ఇవాళ పిలిచారు. సో ఇవాళ వచ్చి మంచి దర్శనం అయింది. అయితే చెప్తా ఉన్నారు అందరూ సిక్స్ వీక్స్ వస్తే అనుకున్న జరుగుతది అని. So this is my first week. Vetrivel Murugan హరోం హర.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேண்டுவன தரும் திருப்புகழ். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ் மீற அந்த அந்த தரியோடு உடனாடு சங்கரனும் மகிழ்கூர அங்கரனும் உமையாளும் மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உளவேரும் மஞ்சனமும் அயனாரும் மங்கையும் அதிதானும் இன்பமுற மகிழ்கூர மைந்துமயிலுடனாடி குண்டம் குண்டமி புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள பொங்கு கடலுடன் நாகம் விண்டுவரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீச தன் தன் தளர மணிமார்ப சென் செம்பொன் எழில் செறிரூப தன் தமிழின் மிகுநேய சந்ததமும் அடியோர்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு.
அரோகரா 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 பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா.
சிறுவாபுரி முருகனால ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நடந்துரும்ன்ற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் வந்துட்டு இருக்கேன் சிறுவாபுரி. அரோகரா அரோகரா அரோகரா.
என்ன பிரார்த்தனை?
வீடு கட்டணும்னு ஆசை ரொம்ப நாளா எங்களுக்கு. அதனால வந்து சிறுவாபுரி முருகனை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கோம். இது மூணாவது வாரம் வரோம். ஆறாவது வாரம் முடிச்சதுக்குள்ள நல்லது செய்து வந்தா ரொம்ப நல்லது. வந்து திருப்பி எப்பயுமே வந்து முருகருக்கு கடமைப்பட்ட ஆளா இருப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை கொண்ட முருகனுக்கு அரோகரா, ஆறு முகம் கொண்ட முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை கொண்ட முருகனுக்கு அரோகரா.
அரோகரா என்று சொல்லி ஆறுமுகா உந்தனுக்கு அழகு குத்திக்கிட்டோம், அருகட காவடி தூக்கிக்கிட்டோம் என்று சொல்லி வேல்முருகா உந்தனுக்கு விரது கெத்துக்கிட்டோம், வேலெடுத்து நாவி குத்திக்கிட்டோம். பங்குனியிலே உத்திரத்திலே உன் கோவிலிலே உற்சவமாம், பொங்கு தமிழ் நாட்டு சனம் கொண்டாடியே கூத்தாடுதாம். அரோஹரா என்று சொல்லி ஆறுமுகா உந்தனுக்கு அழகு குத்திக்கிட்டோம், அருகண்ட காவடி தூக்கிக்கிட்டோம். வேல் வேல் என்று சொல்லி வேல்முருகா உந்தனுக்கு விரதம் எடுத்துக்கிட்டோம், வேலெடுத்து நாவி குத்திக்கிட்டோம். வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல். சண்முகனை என்று சொல்லி சரவணனே உந்தனுக்கு சரணம் போட்டுக்கிட்டோம், புஷ்ப காவடி தூக்கிக்கிட்டோம். ஓம் ஓம் என்று சொல்லி முருகா புந்தனுக்கு சடனு போட்டுக்கிட்டோம், செவிடர் காவடி தூக்கிக்கிட்டோம். குமரேசனு குடி காக்கணும், குறை நீக்கி வரம் சேர்க்கணும், முருகேசனு முன்னே நிற்கணும், முகக்காட்டியே வழி கூறணும். அரோஹரா என்று சொல்லி ஆறுமுகா புந்தனுக்கு அழகு குத்திக்கிட்டோம், ஆறு கட காவடி தூக்கிக்கிட்டோம். வேல் வேல் என்று சொல்லி வேல்முருகா புந்தனுக்கு விரதம் கத்துக்கிட்டோம், வேலிடத்து நாவி குத்திக்கிட்டோம். வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல். முருகையா என்று சொல்லி படிபலகா புந்தனுக்கு சூதையத்தி போட்டோம், புருபல நாங்க எடுத்துக்கிட்டோம். குமரையா என்று சொல்லி சிவகுகனே புந்தனுக்கு வளையல் போட்டு போட்டோம், பத்தியில நெஞ்சு குறுகிட்டோம். வேல் கொண்டு வாருமையாம் மயிலேறு வாருமையா, ஒரு நாளில் காக்குமையாம் உலகமெல்லாம் கல்மேடையாம். அரோஹரா என்று சொல்லி ஆறுமுகா புந்தனுக்கு அழகு குத்திக்கிட்டோம், அருகட காவடி தூக்கிக்கிட்டோம். வேல் வேல் என்று சொல்லி முருகா புந்தனுக்கு விரதம் ஏத்துக்கிட்டோம். வேலெடுத்த நாவி குத்திக்கிட்டோம். வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் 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 வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல். பங்குனியிலே முத்திரத்திலே உன் கோவிலிலே உற்சவமாம். கொங்கு தமிழ் நாட்டு சனம் கொண்டாடியே கூத்தாடுதாம். அரோஹரா என்று சொல்லி அருமுகா உந்தனுக்கு அழகு குத்திக்கிட்டோம். அருகண்ட காவடி தூக்கிக்கிட்டோம். வேல் வேல் என்று சொல்லி முருகா உந்தனுக்கு விரதம் ஏத்துக்கிட்டோம். வேலெடுத்த நாவி குத்திக்கிட்டோம். வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல். சண்முகனை என்று சொல்லி சரவணனே உந்தனுக்கு சரணம் போட்டுக்கிட்டோம். புஷ்ப காவடி தூக்கிக்கிட்டோம். ஓம் ஓம் என்று சொல்லி முருகா உந்தனுக்கு சடனு போட்டுக்கிட்டோம். செவிலர் காவடி தூக்கிக்கிட்டோம். குமரேசனே குடி காக்கணும், குறை நீக்கியே வரம் சேர்க்கணும். முருகேசனே முன்னே நிற்கணும், முகம் காட்டியே வழி கூறணும். அரோஹரா என்று சொல்லி ஆறுமுகா உந்தனுக்கு அழகு குத்திக்கிட்டோம். ஆறு கட காவடி தூக்கிக்கிட்டோம். வேல் வேல் என்று சொல்லி முருகா உந்தனுக்கு விரதம் ஏத்துக்கிட்டோம். வேலெடுத்து நாவி குத்திக்கிட்டோம். வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல். முருகையா என்று சொல்லி வடிவலகா உந்தனுக்கு சூட எத்தி போட்டோம். புருவல நாங்க எத்துக்கிட்டோம். குமரையா என்று சொல்லி சிவகுகனே உந்தனுக்கு வளையல் போட்டு போட்டோம். பத்தியில நெஞ்சு குறுங்கிட்டோம். வேல் கொண்டு வாருமையா மயிலேறு வாருமையா, ஒரு நாளில் காக்குமையா, உலகமெல்லாம் ஜெயமேடையாம். அரோஹரா என்று சொல்லி அருமுகா புந்தனுக்கு அழகு குத்திக்கிட்டோம். அருகட காவடி தூக்கிக்கிட்டோம். வேல் வேல் என்று சொல்லி முருகா புந்தனுக்கு விரதம் ஏத்துக்கிட்டோம். வேலெடுத்த நாவி குத்திக்கிட்டோம். வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் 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 வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல்.
வேலவா படி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா படி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தகிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தகிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு சிவகுமரா ஓடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனை வினை தீர்க்கும் வேலையா, புட்கையில் வேலையா வட்டி வேலையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வயிறு பவனு முத்து பவனும் திவானே, தங்க வயிறு பவனு முத்து பவனும் திவானே. தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருகன்.